வடகிழக்குல மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அது முடியறதுக்கு முன்னாடியே இப்ப ஹரியானா டெல்லியில வேற பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே இன பிரச்சனை, மத பிரச்சனை தான் வந்து இருக்கு. இதெல்லாம் பேசுறப்ப படிக்கிறப்ப ரொம்ப கவலையா தான் இருக்கு வட மாநிலங்களை நினைக்கிறப்ப. இப்ப இன்னொரு பிரச்சனை வேற ஆரம்பிச்சிருக்கு. வாரணாசி காசி விஸ்வநாதர் ஆலய பக்கத்துல இருக்கிற அந்த ஞானவாபி மசூதியில தொல்லியல் துறை ஆய்வு நடத்தியே தீரணும்னு சொல்லிட்டு இந்துத்துவ அமைப்புகள் அந்த மாவட்ட நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. மாவட்ட நீதிமன்றமும் தொல்லியல் துறை ஆய்வு நடத்த அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க இஸ்லாமிய அமைப்புகள். உச்சநீதிமன்றம் வந்து தொல்லியல் துறைக்கு அந்த ஆய்வுக்கு தடை விதிச்சவங்க அலகாபாத் நீதிமன்றத்துல நீங்க போய் விசாரிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. இப்ப அலகாபாத் நீதிமன்றத்துல இந்த விசாரணை வந்தது. அங்கேயும் தொல்லியல் துறை ஆய்வு நடத்தலாங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப அந்த வாரணாசி பகுதியில ஒரு சின்ன பதற்றம் ஏற்பட்டிருக்குங்கிறது தான் தகவல். இன்னொரு பக்கம் அந்த ஹரியானா
ம். ஆமா. ரொம்ப மோசமா தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அந்த கலவரம் அங்கங்க போராட்டங்களும் நடத்திட்டு இருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத் அப்புறம் பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவர்கள்.
ம்
அதனால ஹரியானால ஆகஸ்ட் 5 வரையும் இன்டர்நெட் பேன் எல்லாம் சில ஏரியாக்கள்ல போட்டிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 3 மணி நேரம் நாங்கள் லிஃப்ட் பண்றோம் அந்த பேனுங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது. மாநில அரசு என்ன சொல்றாங்கன்னா, எந்த வதந்தியையும் நம்பாதீங்க, பரப்பாதீங்கிறத வேண்டுகோளா வச்சிருக்காங்க.
ம்
ரொம்ப துணை ராணுவ படையெல்லாம் கூட இறக்கியிருக்காங்க. இதுவரையும் அந்த ஹரியானா கலவரத்துல 6 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. பலர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
ம்
அரசு சொத்துக்கள், பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு நிறைய வந்து தாக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
ஸோ மோசமாக தான் போயிட்டு இருக்கு ஹரியானாவும். காங்கிரஸ் வந்து அதான் சொல்றாங்க, இந்த இப்போல்லாம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேச மாட்டாரு மோடியும் அமித்ஷாவும் பேச மாட்டாங்க, ஏன்னா இது அவங்க ஆள்ற மாநிலம், மற்ற மாநிலத்தில் நடந்தா விட்டு வைப்பாங்களாங்கிற கேள்வியை வந்து அவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ஏன்னா வந்து இறந்து போன 6 பேர்ல 2 பேர் காவல்துறையை சேர்ந்தவங்க, 4 பேர் வந்து பொதுமக்கள். இப்ப 116 பேரை கைது பண்ணிருக்காங்கன்னா 44 வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு சம்பவம் வேற இப்ப வெளியாயிருக்கு. ஹரியானாவுடைய additional chief magistrate Anjali Jain அப்படிங்கிறவங்க அந்த நூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அந்த கலவரம் நடந்தப்ப நூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல 3 வயசு குழந்தையோட அவங்க கார்ல போய்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
அப்ப அவங்களுடைய கார்லயுமே கல் எறியப்பட்டிருக்கு. அவங்க பயந்து போய் பக்கத்துல ஒர்க் ஷாப்புக்கு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம்.
ம்.
அதற்கு பிறகு நிறைய வழக்கறிஞர்கள் வந்து அவங்கள மீட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு சீஃப் ஜஸ்டிஸுக்கே அங்க என்ன நிலைமைங்கிறது வந்து தெள்ள தெளிவா இந்த செய்தியெல்லாம் பாக்குறப்ப நான் புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா, ஹரியானா கவர்மெண்ட் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுங்கிற கேள்வியை வந்து எதிர்க்கட்சிகள் கேட்கறாங்க. ஆனா இப்ப எப்படி திசை திருப்புறாங்கன்னா, அவங்க இதுக்கு காரணமே காங்கிரஸ் தான், அந்த சதி வேலையில காங்கிரஸ் தான் ஈடுபட்டிருக்காங்கன்னு பிஜேபி காரங்க ஹரியானால சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நிறைய இடத்துல மத வெறுப்பு பிரச்சாரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, விஸ்வ இந்து பரிஷத் அப்புறம் பஜ்ரங் தள் அமைப்பெல்லாம் நடத்துற கூட்டங்கள்லாம் அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துங்கன்னு மத்திய அரசுக்கே வந்து உத்தரவு போட்டிருக்கு உச்சநீதிமன்றம்.
ஆமா ஆமா வருண், உச்சநீதிமன்றம் வந்து 3 மாநில அரசுக்கு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. ஹரியானா அரசு, ஊபி அரசு, டெல்லி அரசு. யாராவது மத வெறுப்பை தூண்டுற வகையில பேசினாங்கன்னா கடுமையான நடவடிக்கையை எடுங்க, மாநில அரசு தான் பொறுப்புங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பாப்போம் எப்படி கட்டுப்படுத்துறாங்கிறது. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள போக மாட்டேங்கிறாரு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
இப்ப மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவும் போக மாட்டேங்கிறாரு.
ஓ! அவர் வரலன்னா நானும் வரமாட்டேன்றாரா?
அவர் என்ன சொல்றாரு, எம்பிக்கள் கண்ணியமே காட்ட மாட்டேங்கிறாங்க அவைக்குள்ளார, அப்புறம் எதுக்கு நான் வந்துகிட்டு நான் வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டிருக்காருப்பா.
ஆ. ம். ஓ! நான் வந்து மணிப்பூரை பத்தி பேசக்கூடாதுன்றேன். அவங்கலாம் பேசுறாங்க. அதுக்கு நான் ஏன் வரணும்னு கேக்குறாரா?
ஆமா, அதுக்கு பதிலா இந்த YSR காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் தான் சபாநாயகரா உட்கார்ந்துருக்காரு.
அ. ஓ!
சரி, மக்களவை தான் அப்படின்னு பார்த்தா மாநிலங்களவையில எதிர்கட்சிகள் மோடி வரணும், மோடி வரணும், மணிப்பூரை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு நியாயமான கோரிக்கை தான் வைக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு ஜெகதீப் தங்கர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் வந்து என்னோட சட்டத்திட்டங்கள்லாம் மீற முடியாது, நான்லாம் போய் மோடியெல்லாம் கூட்டிட்டு வர முடியாதுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
நான்லாம் கூப்பிட முடியாதுங்க. நான் சொன்னாலும் அவர் வரமாட்டாருங்க அப்படிங்கிற மாரி.
அந்த ரைட்ஸ் எனக்கு கிடையாதுங்க, நான் முதல்ல நான் சொல்லவும் மாட்டேன், அதான் அவரே எல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பார்ல, வந்தா வரட்டும், வந்துச்சுன்னா அவை நான் நடத்துறேங்கிற மாதிரி அவர் டீல் பண்ணாரு ஜெகதீப் தங்கர்.
ஆ. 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 ஓகே. அதே மாதிரி இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஊர் ஊரா போய் எல்லா முதலமைச்சர்களையும் பார்த்து, நீங்க எனக்கு தான் ஆதரவு தரணும், எனக்கு தான் ஆதரவு தரணும்னு கேட்டார்ல. அந்த டெல்லி மசோதா, அதிகாரிகளை நியமிக்கிற அந்த அதிகாரம் வந்து ஆளுநருக்கா இல்ல மாநில அரசுக்கா அப்படிங்கிற அந்த மசோதாவை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்காரு அமித்ஷா.
ம். ம்.
மக்களவையில வந்து பேசியிருக்காரு. அதுல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மசோதாவை பத்திலாம் சொல்லிட்டு, கெஜ்ரிவாலுக்கு வந்து சண்டை போடுறதுல தான் அவருக்கு இது சேவை பண்றதுலாம் ஐடியாவே கிடையாது அவருக்கு. அந்த ஊழல் பண்ணி பங்களா கட்டுறதுல தான் அந்த ஆம் ஆத்மி கட்சியினர்லாம் வந்து கட்சி பேரை குறிப்பிடாம இந்த டெல்லி அரசுல இருக்கவங்களுக்குலாம் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எதிர்கட்சிகள் வந்து இந்த இதை வந்து ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அந்த எதிர்கட்சிகள் ஒற்றுமைன்னு ஒரு விஷயத்துக்காக தான் இந்த இதை ஆதரிக்கிறாங்க. ஆனா வந்து என்னதான் ஒற்றுமையா இருந்தாலும் மோடி தான் ஜெயிக்க போறார் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி மீட்டிங்ல பேசுற மாதிரி தான் மக்களவையில பேசிட்டு இருந்தாரு.
ம். இல்லப்பா, ஃபுல்லா கட்சி மீட்டிங் தான் அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. டக்கு நாடாளுமன்றத்துல போனோடனே மறந்துட்டாரு அவரு.
அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு இப்படி. ஆனா வந்து கெஜ்ரிவாலுக்கு ஒரு செட்பேக் தான்.
ஆமா.
ஏன்னா இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம்ல, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் சரி தெலுங்கு தேசமும் சரி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க இந்த விஷயத்துலன்ட்டு.
ம்.
ஸோ அதனால 127 எம்பிக்களோட ஆதரவு பிஜேபிக்கு இருக்கு. ஆனா 123 இருந்தாலே போதும் ராஜ்யசபால.
ம்.
பட் 127 இருக்கிறதுனால இந்த டெல்லி ஆர்டினன்ஸ் பில்லு வந்து பாஸ் ஆயிடும் ஈஸியா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ஓகே, அப்ப வந்து மக்களவையிலயும் அந்த பில் பாஸ் ஆக போகுது, மாநிலங்களவையும் வந்து பாஸ் ஆக போகுது.
மாநிலங்களவையிலையும்
அவ்வளவுதான், தலையில துண்டை போட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் உட்கார வேண்டியதா.
ஒருவேளை இது பாஸ் ஆயிடுச்சுன்னா நான் கூட்டணியில இருந்து விலகிக்கிறேன்றவரோ.
ஆனா காங்கிரஸ் சொன்னபடி எதிர்ப்பு தானே தெரிவிச்சாங்க அந்த பில்லுக்கு, நியாயமா தானே நடந்துக்கிட்டாங்க அவங்க.
ஆமா, காங்கிரஸ் காங்கிரஸ் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, கார்கேவுமே விடுற மாதிரி இல்லப்பா.
ம்.
8 அம்ச கோரிக்கை இருக்கு, நான் பேசுவேன் அப்படிங்கிறாரு, பேச விட மாட்டேங்கிறாங்க மாநிலங்களவையில.
ம். ம். ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி 2022 மணிப்பூர்ல கலவரம் நடக்க போகுது, தமிழ்நாட்டுல கலவரம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ற பேசின பேச்செல்லாம் இப்ப ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ஓ!
நாடாளுமன்றத்துக்குள்ள பேசியிருக்காரு அதை.
அன்றே கணித்தார் ராகுலா?
ஆமா, அதே மாதிரி ராகுல் காந்தி மணிப்பூர்ல கேட்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓ.
மோடிங்கிற பேரை வச்சு அவதூறா பேசுனால வழக்கு பாயப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாடாளுமன்றத்திலே போக முடியாது, ஏன்னா எம்பியிலிருந்தே நீக்கப்பட்டிருக்காருல்ல.
ம். ஆமா.
இப்போ ஓகே மன்னிப்பு கேட்பீங்களா அவங்க அதை மன்னிப்புல கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு வழக்கம் இருக்கு.
ம். ம்.
ராஜஸ்தான்ல 2018ஆம் ஆண்டு அந்த ரஃபேல் ஊழலை பத்தி பேசினாராம். அதுக்கு எதிராக ஒரு வழக்கு அங்க இருக்கிற அந்த லோக்கல் நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ம்ஹ்ம்.
அதுல நேர்ல ஆஜராகிறதுல இருந்து செப்டம்பர் 26 வரைக்கும் விலக்கு பண்ணி வச்சிருக்காங்க அவரை.
ஓகே.
ஸோ அடுத்த வழக்கு ரெடியா தான் இருக்கு.
ரெடியா இருக்கு. பாப்போம் இந்த வழக்கு முதல்ல எப்படி முடியுது அப்படின்ட்டு. ஏன்னா உச்சநீதிமன்றத்துல இருக்குல்ல இந்த வழக்கு.
ஆமா, பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துக்குள்ள வந்துதான் பேச மாட்டேங்கிறாரு.
ஓகே.
ஆனா என்டிஏ கூட்டணி எம்பிக்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
மொத்தம் 11 பேட்சா பிரிச்சு வச்சிருக்காங்களாம்.
ம்.
முதல் கட்டமாக 2 பேட்ச் எம்பிக்களை மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்போ ஊபி எம்பி, இந்த ஜார்க்கண்ட் எம்பி 45 பேர் மீட் பண்ணியிருக்காரு நேத்து.
ஓஹோ!
மீட் பண்ணி இந்தியாவில நம்ம தான் வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கோம், இதை மக்கள்கிட்ட எடுத்து செல்லுங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
எல்லாரும் ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க.
ஜெய் பஜ்ரங் பலினாங்களா? ஜெய் மோடின்னு சொல்லலையாங்க?
இல்ல அவரு அதான் விருப்பப்படுவாங்களா மோடி.
ஓகே. அதனால எல்லாரையும் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காரு. நான் பண்ணதெல்லாம் கொண்டு போய் சொல்லுங்க மக்கள் கிட்ட அப்படின்னு கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
ஆனா இன்னொரு விஷயம், 2019 நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அதுல வந்து பாஜக முறைகேடு பண்ணி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரிசர்ச் பேப்பர் வெளியாகிருக்கு. இதை யார் பண்ணியிருக்கா அப்படின்னா அசோகா யூனிவர்சிட்டியோட எக்கனாமிக் ப்ரொஃபசர் சப்யசாச்சி தாஸ் அப்படிங்கிறவர் தான் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த ரிசர்ச் பேப்பர் என்ன தலைப்புல பண்ணியிருக்காருன்னா, மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் ஜனநாயக பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்புல வந்து பண்ணியிருக்காரு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களோட வாக்குரிமையை வந்து பாதிச்சிருக்காங்க, அதுவும் ஒரு முறைகேடா பண்ணியிருக்காங்க தேர்தலில்.
ம்.
அதே மாதிரி அந்த தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மூலமாகவும் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சீரியஸான குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காங்க. சில ஆதாரங்கள்னு சொல்லி சில விஷயங்களையும் வந்து அதுல இணைச்சிருக்காரு.
ம்.
இது ஒரு நீண்ட அறிக்கை, அதை நம்ம ஷார்ட்டா வந்து சொல்லணும்னா இதுதான். இந்த மாதிரியான நிறைய முறைகேடுகளை அவர் சுட்டி காட்டுறாரு. அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல தான் வந்து அதிகமா இந்த நாடாளுமன்ற தொகுதிகளை கைப்பற்றி இருக்கு பாஜக 2019ல.
ம்.
ஸோ அங்க ஒரு கண்ட்ரோல் எடுத்து தான் ஜெயிச்சிருக்காங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் வந்து அந்த ரிசர்ச் பேப்பர்ல சொல்லியிருக்காரு. இதை வந்து சசி தரூர் இருக்கார்ல, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் வந்து பதில் சொல்லியே ஆகணும், ஏன்னா பல குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்காங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்ட்டு அவர் சொல்ல, பாஜக எம்பிக்கள்லாம் இது ஒரு பொய்யான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நிஷிகாந்த் தூபே, இவர் பாஜக எம்பி, அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு அரைவேக்காட்டு ஆய்வறிக்கை, இதெல்லாம் வந்து அந்த அசோகா யூனிவர்சிட்டி வந்து விளக்கம் சொல்லணும், எப்படி இதெல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு அவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
அசோகா யூனிவர்சிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க இதுல படிக்கிற மாணவர்கள் வேலை பார்க்குறவங்கலாம் வந்து இந்த மாதிரி பண்றோம்னு கேட்கும்போது நாங்க ஊக்கப்படுத்துற வகையில அப்ரூவ் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அவங்க அது தனிப்பட்ட முறையில தான் பண்றாங்கங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் கலந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, யூனிவர்சிட்டி அப்ப எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா, அந்த ஸ்டூடெண்ட் தான்ப்பான்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுருக்காங்க.
ஆமா, ஓகே.
ஓகே. ஆனா வந்து என்னன்னா, நேர்மையா தேர்தல் நடத்தி முடிச்சிருக்காங்க.
எங்க கர்நாடகாலையா?
2019லப்பா.
19ல.
மோடியே தானே சொன்னார், எல்லாரும் அதானே வந்து சொன்னாங்க.
ஆமா ஆமா, அது அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா
இனிமே அந்த பதில் சொன்னாலும் அந்த பதில் சொல்லுவாங்க.
ஆமா,
ஓபிஎஸ் ஆதரவாளர் பெங்களூர் புகழேந்தி இருக்காருல்ல, அவர் இன்னொரு பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்காரு. ஆனா இந்த வாட்டி காதுல பூவெல்லாம் வைக்கல.
அந்த டவுட்டு தான் இருந்துச்சு எனக்கு.
வைக்காம என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி நாங்க மாபெரும் போராட்டம் நடத்தணும், கொடநாடை வந்து சீக்கிரம் விசாரிக்கணும் அந்த வழக்குன்னு சொல்லிட்டு அது வெற்றியா மாறி இருக்கு.
ம்.
எல்லா இடத்துலையும் கூட்டத்தை வந்து நாங்க கூட்டிட்டோம். இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, சில பேர் பொய் சொல்லிட்டு திரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்களை பத்தி பேசுறாரு.
ம். ம்.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை வந்து அவர் ஒருமையில பேசுறாரு, லூசுன்னு திட்டுறாரு, அந்த மாதிரிலாம் பண்றாரு. அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த பங்களா வந்து ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, பங்களா வந்து அம்மாவோடதே இல்லை, அது ஏதோ தனியார் பங்களாங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
ஆனா அஃபிடவிட்ல பாருங்க, 2016 அஃபிடவிட்டை நான் கையில வச்சிருக்கேன், இதுல பாருங்க அம்மாவே குறிப்பிட்டிருக்காங்க, அப்ப ஏன் இப்படி சொல்றாரு அவரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் உளர்றாங்க அந்த அமைச்சர்கள்லாம், எங்களை பார்த்து திமுக முன்னாடியே சிரிப்பாங்க, எல்லாரும் மேடையில ஏறினா உளறிட்டு இருக்காங்க, இந்த அம்மா எப்படி அதனாலதான் அவங்கள பேச விடலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட கேட்பாங்கன்னுலாம் சொல்லிட்டு சில எக்ஸாம்பிள்லாம் வேற கொடுக்குறாரு.
ம்.
அதுக்கு இவர் பேசினார்ல திண்டுக்கல் சீனிவாசன், பொய் பேசும் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஸ்டாலினை முதல்வராக்குவோன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி வந்து இவர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் உதயகுமார் வந்து என்ன பேசிட்டு இருக்காருன்னா, அமித்ஷாவை மேடையில வச்சுட்டு மூன்றாவது முறையாக மோடியை வந்து முதல்வராக்குவோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒருவேளை
அது எடப்பாடி முதல்வர் அக்கௌண்ட் சொல்லி சொல்லி பழக்கம் ஆயிருச்சா, அதனால மோடியை போட்டாரு முன்னாடி.
போட்டாரு. ஆனா அதுல அவர் இன்னொன்னு கோர்த்து விடுறாரு. இவர் வந்து உதயகுமார் வந்து ஏதோ ரிசல்ட்டை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு சொல்றாரோ என்னமோ தெரியல, அவர் பிரதமர் இல்லாம முதல்வரா போயிடுவாருன்னு சொல்றாரு போலன்ட்டு கோர்த்து வேற விடுறாரு.
ஏன்னா கூப்பிடல ஓபிஎஸ் அந்த ஃபங்க்ஷனுக்கு.
ஆமா, அதனால காண்ட்ல இருக்காங்க போல.
ஆமா.
இன்னொன்னு டிடிவி இருக்காருல்ல, அவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் எங்க கூட்டணி வந்து காங்கிரசுடனும் இருக்கலாம், பிஜேபியுடனும் இருக்கலாம், நாங்கள் சிலரிடம் பேசுகிறோம், சிலர் எங்களிடம் பேசுகிறார்கள் அப்படிங்கிறாரு.
ம். ஆமா, தேமுதிக கூடவும் இருக்கலாம்.
ஆனா இது
ஏன்னா தேமுதிக இதே ரூட்டு தான் எடுத்தாங்க 2019ல.
ரெண்டு பேர்ட்டையும் பேசினாங்கல்ல,
தெய்வ மச்சான் வந்து இங்க போய்கிட்டு இருந்தாரு காங்கிரஸ் கூட, அண்ணி வந்து இங்க போய்கிட்டு இருந்தாங்க பிஜேபி கிட்ட.
எங்க ரெண்டு பேரும் வந்து டீல் பேசிட்டு இருந்தாங்க.
அதே ரூட்டு தான் டிடிவி எடுக்க போறாரா?
ஆனா கடைசியில எங்க வந்தாங்க? தேமுதிக அமமுக கிட்ட தானே வந்தாங்க. அது மாதிரிதான் இப்ப நடக்கும் போல இவங்க போற போக்க பார்த்தா.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, செல்லூர் ராஜனுக்கு வந்து அண்ணாமலையெல்லாம் எங்களுக்கு ஜஸ்ட் லைக் that, எங்களுக்கு வந்து மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜி தான் எல்லாம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓ, நட்டாஜி வரையும் போயிருக்கு.
அம்மா தான் எல்லாம்ட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ஜீஸ் தான் எல்லாம் அப்படிங்கிறாங்க.
இப்ப அமித்ஷாஜி தான்ன்றாங்களா? ம்
அண்ணாமலை ஜஸ்ட் லைக் that தான் டீல் பண்றாங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்.
ம்
இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை அந்த யாத்திரை போறப்ப பாத்தீங்களா, தமிழ்நாடுடைய கடன் எவ்வளவு அதிகமாயிருக்கு, அதே மாதிரி இந்தியாவுடைய கடன் அதிகமானதுக்கு காரணமும் காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார்ல, அது கே.எஸ்.
ம் ஆ.
அழகிரி. அப்பாடா, வெகு நாட்கள் கழிச்சு அறிக்கையை படிச்சுட்டேன், கே.எஸ். அழகிரியோட அறிக்கை.
ஆஹ.
ஓகே, இன்னும் ஆக்டிவா தான் இருக்காரு போல இருக்கு. அவர் டெல்லிக்கு வேற போயிருக்காராம்.
ஆமா, நாளைக்கு தான் வந்து பேசுறாங்களாம் தமிழ்நாடு நிர்வாகிகளோட.
ஆமா, டெல்லி தமிழ்நாடு தலைமை மாத்தப்படுதா இல்லையான்னு போக போதான் நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா வந்து எலெக்ஷன் வரைக்கும் நான் என்ன ஏன் இருக்கக்கூடாதுங்கிறதா கேட்க போறாராம் அவரு கே.எஸ். அழகிரி.
ஓ, அதுதான் கேட்பாரு.
ஆமா, சரி, என்ன கே.எஸ். அழகிரி சொல்றாருன்னா, 2014ஆம் ஆண்டு இந்தியாவுடைய கடன் 55 லட்சம் கோடி, இப்ப எவ்வளவு கோடினா 169 லட்சம் கோடியா இருக்கு. 9 ஆண்டுகளை 2.5 மடங்கு அதிகமா இருக்கு இந்தியாவுடைய கடன்.
ம்.
அப்ப வந்து ஒவ்வொருத்தருடைய தலையிலும், இந்தியர்கள் தலையிலும் 44,000 ரூபாய் கடன் இருந்தது, இப்ப 1,10,000 ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லிட்டு விஜயகாந்த் மாதிரி புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு இருந்தாரு அறிக்கையில.
ஓ! ரமணா ஸ்டைல்ல அறிக்கை விட்டுருக்காரா?
ஆமா, அப்ப நம்ம ஒவ்வொருத்தர் மேலையும் 1,10,000 ரூபாய் கடன் இருக்கு.
ஆஹ.
இது மத்திய அரசு வாங்கின கடன்.
ம். ம்.
இங்க மாநில அரசு வாங்கின கடன் 7 லட்சம் கோடி.
ஆ.
அதையும் நம்ம 7 கோடி பேருக்கு பிரிச்சு பார்த்தோம்னா அது ஒரு அமௌண்ட் வரும். ஆக மொத்தத்துல இங்க யாருமே கடனாளியாக யாருமே இல்ல, எல்லார் தலையிலயும் கடன் இருக்கு.
கடன் வாங்காம இருக்க முடியாது. இல்ல.
அதான் சொல்ல வந்தேன்.
இருக்கு. நம்ம தலையெழுத்து. தமிழ்நாட்டின் அந்த கன்னியாகுமரி பகுதியைச் சேர்ந்த டெலாஸ் புளோரா அப்படிங்கிறவங்க வந்து இந்திய ராணுவத்தோட மேஜர் ஜெனரலா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவங்களுக்கு வந்து அவங்கள பத்தின அந்த பதிவை வந்து இந்தியன் ஆர்மியோட நார்த்தன் கமாண்டோட அந்த அஃபீஷியல் ட்விட்டர் பேஜில் போட்டிருந்தாங்க. அதை ரீட்வீட் பண்ணி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. நம்ம தமிழ்நாட்டில இருந்து முதன் முறையா ஒருத்தவங்க மேஜர் ஜெனரல்ங்கிற உயர்ந்த பதவிக்கு போறாங்க, ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு.
ம்.
அந்த பதிவு போட்டதுக்கு அப்புறம் அந்த நார்த்தன் கமாண்ட் வந்து அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாங்க, அவங்க போட்ட ட்வீட்டை.
ம்.
உடனே திமுக உடன்பிறப்புகள்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன் இப்படி பண்றீங்க, தேசிய அளவுல அவர் தெரிஞ்சிருவாருன்ட்டு தானே இப்படி பண்றீங்கன்ட்டு அவங்க கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கனிமொழி எம்பி அவங்க வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அவங்க எங்க மாநிலத்துல ஒருத்தருக்கு முதல்வர் இது சொல்றாரு, இதை நீக்கினதன் பின்னணி என்னங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து இராணுவத்துல இருந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து அந்த நார்த்தன் கமாண்ட் வந்து இராணுவத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிட்டாங்க, அதனாலதான் அந்த இதை டெலீட் பண்ணிட்டோம், ஹெட் குவார்ட்டர்ஸ்ல வந்து அஃபிஷியலா நாங்க போடுவோங்கிற மாதிரி அவங்க ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இது உங்க ஒரு அரசியலா வந்து போய்கிட்டு இருக்குது.
ம். ஒரு ட்விட் போட்டதை வச்சு கடைசியில தேசிய பிரச்சனை வரைக்கும் ஆயிருக்கு பாரு.
ம். ஆமா, அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்குது.
அது ஒரு பெரிய ஒரு வாழ்த்து செய்தி தான்.
ம்.
எப்படி அரசியலா மாறுங்கிறத பார்க்க முடியுது.
ஆமா.
அதே மாதிரி சீமான் பேசுறது நேத்து ஒண்ணு பேசினாரு, இன்னைக்கு அண்ணன் வேற ஒண்ணு பேசியிருக்காரு.
ம். ஆமா, இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அநீதிக்கு துணை போறவங்கள தான் சாத்தானின் குழந்தைகள்ங்கிற மாதிரி சொல்றேன்.
ம்.
அதுவுமே வந்து சாத்தானின் குழந்தைகள்லாம் சொல்லல, குழந்தைகளா மாறிக்கிட்டு வரீங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏன்னா வந்து அநீதியை பார்த்துட்டு அமைதியா இருக்கவங்கள வந்து சாத்தானின் நண்பர்னு குரான் சொல்லுது, சாத்தானின் குழந்தைகள்னு பைபிள் சொல்லுது, அதைத்தான் நானும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழ் தேசியத்தோட பிள்ளைகளை வந்து யாராவது சிறுபான்மையினர்னு சொன்னா நான் செருப்பால் அடிப்பேன் அப்படிங்கிறத பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா இனத்தின் ரீதியா, அதாவது மதம் வந்து மாறிக்கலாம், ஆனா இனமோ மொழியோ நம்ம மாத்திக்க முடியாது. அதனால அதை வச்செல்லாம் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர்லாம் பிரிக்கக்கூடாது. இப்போ இளையராஜா வந்து பெரும்பான்மையினர் அப்படின்னா இஸ்லாம் மதத்துக்கு மாறினா அவரோட மகன் யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மையினரா அப்படின்லாம் கேள்வி கேட்டு ஒரு மாதிரி குழப்பி அண்ணன் வந்து கிறிஸ்து
இல்ல, நேத்து பேசின பேச்சுக்கு பயங்கரமா பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதனால அண்ணன் வந்து அப்படியே பூசி மொழுகி இன்னைக்கு வந்து ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சோசியல் மீடியால எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனா அவரு ஆமா. ஆனா அவர் சொல்ல வர்றது என்னன்னா, கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினர்கள் இல்லை அப்படிங்கிற டோன்ல தான் பேசியிருக்காரு. எதை வச்சு அப்படி சொல்றாருங்கிறது தெரியல.
அது நேத்து பாப்பா, நாளைக்கு கேட்டு நாளைக்கு போய் கேள வேற ஒண்ணு பேசுவாப்ல அண்ணா.
அவரு
ஆமா, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறாருன்னு தெரியல.
அண்ணன் வந்து என்னமோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாரு இங்கே.
இன்னைக்கு வந்து விட்டா கொந்தளிக்கிறாரு.
ஆமா
ஏய், செருப்பால் அடிப்பேன்னா பேசுறாரு. எந்த வகையில இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுறாங்க.
ஆமா. திமுகல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அண்ணன் வந்து சீமான் வந்து பிஜேபியோட பி டீம், அதனாலதான் அந்த இந்துத்துவா மாதிரி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது.
ஆமா, அந்த மணிப்பூருக்கு ஒரு மணிப்பூர் கலவரத்தை பத்தி ஒரு மீட்டிங் போடுறாரு. அதை யாரை எதிர்த்து பேசணும்? பிஜேபி எதிர்த்து தானே பேசணும். ஆனா டிஎம்கே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு.
காங்கிரஸையும் டிஎம்கே எதிர்த்து அவர் மட்டும் இல்ல, அந்த மேடையில பேசின எல்லாருமே அதிகமா அதை தான் பேசியிருந்தாங்க. ஸோ அதனால திமுக வந்து அவரை வந்து பிஜேபியோட பி டீம்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா, சரி, நீங்க வேற ஏதாவது மீட்டிங் போட்டிருந்தா கூட பேசியிருந்தா கூட நியாயமா இருக்கும்.
ஓகே,
மணிப்பூர் கலவரத்தை கண்டனம்னு சொல்லிட்டு திமுக திட்டினா எந்த வகையில நியாயம் அது?
அங்கதான் ஆரம்பிச்சாரு இந்த சாத்தானின் பிள்ளைகள்னு. இப்ப 3-4 நாளா அதே தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமா, இன்னொரு விஷயம், 3 நாட்களாக செந்தில் பாலாஜியை சுத்தி அமலாக்கத்துறை ரைடு நடந்துகிட்டு இருக்கு.
இன்னொரு ம்
நேத்து செந்தில் பாலாஜி உதவியாளர் வீட்டுல ரைடு 18 மணி நேரம் நடந்து முடிஞ்சு பல டாக்குமெண்ட் எடுத்தாங்க.
ம்
இன்னைக்கு காலையில அந்த கோவையில டாஸ்மாக் மேலாளர் வீடு, அதுக்கப்புறம் கரூர்ல குட்டி சங்கர்னு சொல்றாங்க இவரை.
ம்
கரூர்ல சங்கர் ஆனந்த்,
அவர் பெரிய சங்கரா?
அவர் பெரிய சங்கர், கரூர்ல ஒரு பெத்தகை, அவரு தான் முதல்ல ரைட்லாம் பண்ணாங்க.
ஆ ஆ
அப்படி நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி வந்தா குட்டி சங்கர் வரைக்கும் வர்றாரு.
ம்
இவர் யாருன்னா அந்த கோவை பொறுப்பாளராம்.
ஆஹா.
கோவையில நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து செயல்படுறதுக்கு ஒரு ஆள் தேவையில்லை செந்தில் பாலாஜி சொல்றதுக்கு.
ஓ,
அதை வந்து செயல்படுத்திட்டு இருந்தா அந்த குட்டி ஆனந்த். இன்னைக்கு குட்டி ஆனந்த் வீட்டுக்கு அமலாக்க குட்டி சங்கர், ஏய் நிறைய பேர் இருக்கா அதுல.
குட்டி சங்கர். சங்கர் ஆனந்தோட குட்டி ஆனந்த் ஆயிருச்சு. சரி. ஆ ஆ
ஆமா, குட்டி சங்கர் வந்து வீட்டுல இல்ல, அதனால கதவை உடைத்து கொண்டு அமலாக்கத்துறை உள்ள போய் வந்து ரைடு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே.
ஆமா.
அதான் நேற்று நீங்க சொன்ன மாதிரி அந்த வேடச்சந்தூர் ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன் அவர் வீட்டில் நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்களாம். ஸோ செந்தில் பாலாஜிட்ட நிறைய கேள்விகள் கேட்க வேற தயாராகிட்டு இருக்கான் அமலாக்கத்துறை.
ஆமா, ஏன்னா உச்சநீதிமன்றமும் டைரக்ஷன் கொடுத்தாச்சு, அமலாக்கத்துறை விசாரிக்கிறதுக்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு, செந்தில் பாலாஜியை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கிரீன் டிக் கொடுத்ததுனால
அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ம் அப்படிங்கிற மாதிரி. ம் ஓகே. அந்த கேஸ் முடியும் போது எப்படி காவல்ல எடுக்க போறாங்கிறதெல்லாம் பார்க்கலாம்.
ஆனா செந்தில் பாலாஜி என்ன நினைப்பா, எனக்குன்னே வருவீங்களா, இன்னும் எவ்வளவு அமைச்சர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ஆமா. கொஞ்சம் தூரம் கொஞ்ச நேரம் அந்த பொன்முடி வீட்டுக்கு போயிட்டு திரும்ப இங்கேயே வந்துட்டீங்களேங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருப்பாரு. இன்னொரு விஷயம் தமிழ்நாடுல நடக்க போகுது. இன்னைக்குல இருந்து தொடங்குது ஹாக்கி ஏசியன் சாம்பியன்ஷிப். அந்த ஹாக்கி போட்டி வந்து தொடங்குது. இதுல வந்து இந்தியா, பாகிஸ்தான், தென்கொரியா, சீனா, ஜப்பான் அப்படின்னு இந்த ஏசியன் கண்ட்ரீஸ்லாம் கலந்துக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சாயந்தரம் வந்து அது தொடங்குது.
ஆமா, அதேதான் வந்து இன்னைக்கு அந்த பாகிஸ்தான் வீரர்லாம் வந்தாங்க.
இங்க கோலாகலமா நடக்க போகுது.
அதுக்கு தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு எல்லாம் மாலையெல்லாம் போட்டு வரவேற்றாங்க. அதெல்லாம் நிறைய பேர் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
விளையாட்டு வீரர்களா விளையாட்டு வீரர்களா பார்த்து வரவேற்கிறது எந்த தவறுமே கிடையாது.
கண்டிப்பா. ஆமா.
அதுல கூட சில பேர்லாம் நுழையிறாங்கப்பா.
கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்களா? ம்.
ஜெர்மனி, டென்மார்க், நார்வே நாடுகளுக்கு பைக் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய நடிகர் அஜித்குமார்.
ஷூட்டிங் இருக்குன்றதையே மறந்துட்டு முழு டூரிஸ்டாவே மாறிட்டாரு.
அமெரிக்க நாடாளுமன்றத்துல பேசுறாரு, பிரான்ஸ் நாடாளுமன்றத்துல பேசுறாரு.
ஆனா இந்திய நாடாளுமன்றத்துக்கு மட்டும் பேச வரமாட்டேங்கிறாரு.
மக்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள், எம்பிக்களுக்கு பிரதமர் மோடி அறிவுரை.
கருப்பன் குசும்புக்காரன், நான் வராத மக்களவைக்கு யாரும் வராதீங்கன்றான்.
அதிமுக ஃபைல்ஸ் எப்போது வெளியிடப்படும் என்பது தொடர்பாக வருங்காலத்தில் பேசுவோம் அண்ணாமலை.
அதை பேசினா கூட்டணிக்கு போதாத காலம் ஆயிடுமே.
கூட்டாணிக்கா? கூட்டணிக்கு.
கூட்டணிக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கைப்புள்ள வடிவேலு இருக்காருல்ல, அவர் வந்து பட்டடத்திலேயே பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அவருக்கு பட்டடத்திலேயே படுது அப்படின்னு நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிப்பாப்புல.
கால்லே.
அந்த மாதிரி செந்தில் பாலாஜிக்கு பயங்கரமா சுத்து போட்டிருக்காங்க அமலாக்கத்துறை இப்ப.
ஆ.
அதனால அவரும் பட்ட இடத்துலயே படுது. என் வீடு, என் தம்பி வீடு, அப்புறம் என் சொந்தக்காரங்க வீடு, என் உதவியாளர்கள் வீடு, என் ஒண்ணு விட்ட
ஒன்றிய செயலாளர் வீடு அப்படின்ட்டு எல்லாரையும் தூக்குறீங்களே, கொஞ்சம் மத்த அமைச்சர்கள் பக்கமும் திருப்புங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருப்பாரு.
ஆமா, அதுவே ஜெயில வேற இருக்காரு அவரு.
ஆ.
இலாக்கா இல்லாத அமைச்சரா தொடர்றாரு, அதான் ஹைலைட்டு.
ஆமா.
ஏன் தமிழ்நாடு அரசு இப்படி பண்றாங்க?
ஆ.
சரி, விசாரணை முடிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் நீ அமைச்சர் இல்லாம இருங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதை மக்கள் ஓகேப்பா நியாயமா நடந்துக்கிறப்பாங்கப்பான்னு கேட்பாங்கல்ல.
ம். சம்பளம் மிச்சமாகும்ல. ஆ.
இது உதவியாளர்களோட சம்பளம் போய்கிட்டு இருக்கான், அமைச்சரே ஜெயில இருக்காரு, அப்புறம் எதுக்கு உதவியாளர்களுக்கு சம்பளம், அரசாங்க சம்பளம்?
அது வேறயா? அப்ப அவங்களையும் உள்ள அனுப்பி உதவி பண்ண சொல்லலாம்ல.
அதுதான் ரைடு போய்கிட்டு இருக்கு இப்ப வீட்டுக்கு.
போயிட்டு இருக்குதா? சரி.
சரி, அதனால என்னன்னா பட்ட இடத்திலேயே படுதேங்கிற விருதை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஆ. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.